இந்திய ஒற்றுமை பயணம் வந்து ராகுல் காந்தி தொடங்கி இருக்கிறது வந்து ஒரு வெற்றி தான். ஆனால் அது காங்கிரஸ் கட்சிக்கு என்ன பலனை தரும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அதை வந்து பிஜேபி பயத்துக்காகலாம் அவங்க இப்போ இந்த யாத்திரா நடத்துறாங்கன்னு சொல்றதை நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாரு சுமந்த்.
பிஜேபி இந்த யாத்திரையை பார்த்து மிரளவில்லை அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா பிஜேபி வந்து செப்டம்பர் 7 கன்னியாகுமரியில் இப்போ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அவர் துவக்கி வச்சார். அப்போது அந்த யாத்திரை நடந்து வந்துட்டு இருந்தப்போ இதை வந்து ஒரு கேலி பொருளாக சித்தரித்து தான் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அதோடைய ஆதரவாளர்களும் வந்து பொது ஊடகங்களில், பொதுவாக ஊடகங்கள் அப்படி தான் சித்தரித்தாங்க. ஆனால் அப்படியே காலம் போகிற போக்கில் வந்து அந்த அதற்கு வந்து ஒரு மக்கள் பப்ளிக் இமேஜினேஷனை வின் பண்ண ஆரம்பிச்சு. அந்த அவருடைய நடையும் சரி, அவருடைய யாத்திரையும் சரி, அவர் எடுத்து வைத்த விஷயங்கள், அவர் பிரதானமாக அதில் எடுத்து வைத்த மூணு முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சோஷியல் எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி பற்றி பேசினார். அப்புறம் சோஷியல் போலரைசேஷன், சமூகத்தில் மக்களை வந்து எப்படி பிளவுபடுத்துது பாரதிய ஜனதா கட்சி, இப்போ இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுன்னு பிரதானமாக பாரதிய ஜனதா கட்சி தான் அவர் சொல்கிறார். அதையும் அப்புறம் ஒரு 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 டிக்டோட்டோரியல், ஒரு ஃபேசிஸ்ட் ரெஜிமாக எப்படி இருக்குது, அதிகாரத்தை அத்தாரிட்டேரியனாக எப்படி இருக்குது ஒன்றிய அரசு அப்படின்னு பாரதிய ஜனதாவின் மீது விமர்சனமாகத்தான் ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுட்டு இருந்தார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் குறிப்பாக வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்களில் அது பெரிய பெரிய அளவுக்கு வந்து பிரதிபலிக்கப்படலை அப்படின்னாலும் கூட அது as and when he walked, அது வந்து ஒரு ஓவர் பீரியட் வந்து இந்த 2-3 மாதங்களில் பார்த்தீங்கன்னா அது மக்கள் எண்ணத்தை வந்து வென்றிருக்கு. அவர் போகிற இடத்துல பேசிய விஷயங்களும் சரி, மக்களுக்கு அவருக்கு கிடைச்ச ஆதரவும் சரி, நீங்கள் அது கிடைக்காமலா வந்து ஒரு காலத்து ஜோக்கு அது யாத்திரை அப்படின்னு சொன்னவங்க வந்து திருப்பி கொரோனா இன்னொரு வேவ் வர்ற மாதிரி இருக்குது, நீங்கள் யாத்திரையை நிறுத்தி வச்சுக்கங்கன்னு எதுக்கு மன்சுக் மாண்டவியா சொல்கிறாரு? ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சகத்திலேருந்து யாத்திரையை வந்து கொஞ்சம் நிறுத்தி வைங்க, இன்னொரு வேவ் வர்ற மாதிரி இருக்குன்னு திடீர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாத்திரையை வந்து அனௌன்ஸ் பண்ணுறீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ரேட்டில் ஆனதுனால தானே சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்து ஒரு யாத்திரையை வந்து ரீகன்சிடர் பண்ணுங்க, நிறுத்துங்கன்னு சொல்லி கோரிக்கை எதனால் வருது? நீங்கள் இந்த யாத்திரை வந்து நிச்சயமாக ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு மீது அரசுக்கு வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதன் வெளிப்பாடு தான் இவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நான் இதுக்காக
ஆனா சுமந்த் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிற இடத்துல இருக்கு.
இல்லை, அது வந்து it's two premature. நான் அதில் எனக்கும் அதில் வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. நீங்கள் இதனாலேயே வந்து யாத்திரை போனதுனால it's a guarantee to electoral சக்ஸஸ்ன்னு நானும் சொல்லலை. இதனால் வந்து இது 273 சீட்டுகளை வந்து காங்கிரஸ் தான் அது வெற்றி பெற்றோம் அப்படின்ற உத்தரவாதம்லாம் நம்ம இப்போல்லாம் கொடுக்க முடியாது. அதெல்லாம் மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் எங்கே இருக்குது எதிர்க்கட்சிகள் அப்படின்னு எதிர்க்கட்சிகளே இல்லாத ஒரு நாடாக இருக்கிறது. பாரதிய ஜனதாவுக்கு வந்து கண்ணு கட்டின தூரத்தில் எதிர்க்கட்சிகளே இல்லை அப்படின்னு சொன்னதாகவும், அதே போல் பிரதமர் மோடிக்கு எதிராக யார் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பப்பு அப்படின்ற ராகுல் காந்தி அவர்களை வந்து ஒரு கேலியாக வந்து சித்தரித்தது அந்த நேரட்டிவை மாற்றிருக்கு.
காங்கிரஸ் கட்சி உயிர்ப்புடன் இருக்கிறது, களத்தில் இருக்குது. அந்த ஒரு விஷயம் வந்து கட்சியை வந்து ரீஎனர்ஜைஸ் பண்ணியிருக்குது. அந்த நேரட்டிவை மாற்றி கட்சி வந்து வலுவாக களத்தில் வந்து களம் காண முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கு. தேசிய அளவில் அவங்கள ஒரு ரெஜுவினேட் பண்ணியிருக்கு. நம்ம இங்கே கன்னியாகுமரியில் ஆரம்பித்து டெல்லி வரைக்கும் இப்போதைக்கு அதையும் செய்திருக்கு. அதே போல் வந்து அந்த நேரட்டிவ் ஆஃப் பப்பு இருக்குல்ல, அவர் ரொம்ப சீரியஸாக எடுத்து வைத்த விஷயங்கள். இப்போ நான் is no more a Pappu, நீங்கள் வந்து கேலியாக சித்தரிச்சிட்டு இருந்த ஒரு நபராக இப்போ ராகுல் காந்தி இல்லை, அவர் வந்து ஒரு serious person to be reckoned with அப்படின்ற ஒரு நேரட்டிவை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு இந்த யாத்திரை. ராகுல் காந்தி ஒரு சீரியஸ் லீடராக, ஒரு கண்டெண்டராக வந்து பிளேஸ் பண்ணியிருக்கு இந்த யாத்திரை. அதுதான் அவர்களுக்கு ஒரு அச்சம் வருது. அதே போல் அவர் வந்து அதில் பிரதானமாக எதிர்ப்பு எடுத்து வைத்த இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த கம்யூனல் போலரைசேஷன். அவர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி சொல்கிறார்ல, ஒரு முறை கூட ஒரு வாழ்க்கையில் வந்து நான் ஆர்எஸ்எஸ்க்கு போகவே மாட்டேன், என் தலையை வெட்டி போச்சாதான் நான் போவேன் அப்படின்னு சொன்னது இருக்குல்ல, அந்த கம்யூனல் அஜெண்டா, அந்த ஹிந்துத்வா, அந்த hate politics of BJP and RSS, அந்த ஹிந்துத்வா ஹெஜிமனி இருக்கு இல்லையா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி, அதை நேரடியாக தொடர்ந்து வந்து இந்த யாத்திரை முழுவதுமாக எதிர்த்துட்டு வர்றார் அவர். அந்த நேரட்டிவை தான் அவர் செட் பண்ணுறார். நீங்கள் அவர் போய் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் நேரட்டிவை செட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எலக்டோரலாக வந்து ஆர்கனைசேஷன் ஒர்க் பண்ணால் போதும். நீங்கள் எந்த தேர்தலுமே கடைசி ஒரு 6 மாதத்தில் மொமெண்டம் கெயின் ஆனால் போதும், அதுலேயே நீங்கள் வந்து ஒரு ஸ்விங்கை வந்து கொடுக்க முடியும். ஆனால் அதற்கான ஒரு நேரட்டிவை கொடுக்கணும் இல்லையா?
என்னோட கேள்வி அதுதான். இப்ப யாத்ரா எப்படியும் ஜனவரி 30க்குள்ள முடிஞ்சிடும். ரிபப்ளிக் டேயோ அல்லது 30ஆம் தேதியோ முடிய போகிறது காஷ்மீர்ல. அதற்கான வேலை நடக்குது. இந்தியா முழுவதும் பல கட்சிகளுடைய தலைவர்கள் வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அபிஷியலா அதிகாரப்பூர்வ அனௌன்ஸ்மெண்ட்டா எதுவும் சொல்லல. காங்கிரஸ் கட்சியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் அடிப்படையில் இந்த கேள்வியை வைக்கிறோம். ஆனால் இது ஒரு 400 டேஸ்க்கு முன்னாடி ஒரு யாத்திராவை முடிச்சுட்டு மக்கள் ஒவ்வொரு நாளும் அரசியல்ல 24 மணி நேரம் பெருசு, இதை கெயின் பண்றதுக்கான அடுத்த நகர்வா அவங்க இதை விட்டுடுவாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இதுக்குள்ள இருக்கத்தானே செய்யுது. ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே முடிக்கிறாங்க, இல்ல பிளானிங் ரொம்ப ஏர்லியரா பண்ணிட்டாங்களோ? இன்னொன்று, இந்த ஓராண்டுக்குள்ள வரப்போகிற அந்த மற்ற சட்டப்பேரவை தேர்தல்கள், அது கர்நாடகாவா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், இப்போ பிப்ரவரியில வரப்போற அந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் 3 ஸ்டேட்ஸ், இது எல்லாமே வந்து காங்கிரஸ்க்கு என்ன மாதிரி கை கொடுக்கும்னு பார்க்குறீங்க?
பாரத் ஜோடோ யாத்திரையோட அவங்க நிறுத்திக்க போகிறேன்னு காங்கிரஸ் எங்கேயும் சொல்லலை இல்லையா? இந்த முழக்கம் வந்து தொடரத்தானே போகுது. நீங்கள் நாங்கள் பாரத் ஜோடோ யாத்திரை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக போய் போல் பூத்துக்கு தான் வந்து 2024 தேர்தலில் தான் வந்து எல்லாத்தையும் மக்களை போய் சந்திக்க போகிறேன்னு சொல்லலையே. மோடி அவர்கள் வந்து எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் இருந்த மாதிரி இவர் இல்லையே. வழிநடுகளும் வந்து பத்திரிகையாளர்களாக மக்கள் வைக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் எல்லாம் வந்து பதில் சொல்லிட்டு தானே வர்றாரு. அப்போ இதோட நிற்க போகிறதில்ல, நிச்சயமாக வந்து பண்ணணும். ஒரு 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 பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி, பாராளுமன்றத்தில் இரண்டாவது பெரிய கட்சி, அவர்கள் வலு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் கூட 2024 தேர்தலில் தங்களுக்கு பிரதானமான எதிர்க்கட்சியாக தங்களை முன்னணிப்படுத்தி இப்போ மோடிக்கு எதிராக ஒரு கண்டெண்டராக வரக்கூடிய கட்சி நிச்சயமாக தொடர்ந்து பண்ணுவாங்க. நாம் கேள்விப்படுறது தான். பாரத் ஜோடோ யாத்திரை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வேறு விதங்களில் வந்து அது பரிணமிக்கலாம், வேறு விதமான திட்டங்களை அவர்கள் செயல்படுத்தலாம், மக்களை சந்திக்கும். இது வந்து ஒரு கனெக்ட் வித் the people தாங்க. எளிமையாக மக்களோடு ரீச்சபிளாக இருக்கேன், ஆக்சசபிளாக இருக்கேன் அப்படின்னு ஒரு பிரதமர் பத்திரிகையாளரை சந்திக்க மறுக்கிற பிரதமர், மக்களின் பிரச்சனைகளுக்கு மக்களை நேரடியாக சந்திக்க மறுக்கிற பிரதமர், பொதுக்கூட்டங்களில் மட்டுமே பேச முடியும், பார்க்க முடியும், சர்வதேச தலைவர்களை மட்டுமே ஆற தழுவிக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் நான் இங்கே வந்து மக்களை நேரடியாக சந்தித்து வெகுஜன மக்கள், சாதாரண மனிதர்களை வந்து கட்டி ஆற தழுவி வந்து அவர்களோடு வந்து உரையாடுற அப்படின்றது ஒரு இன்ட்ராக்ஷன் தானே, ஒரு நெகோசியேஷன் வித் பீப்புள் தானே. அதை வந்து செய்ய தவறுகிற ஒரு தேசிய தலைமை, ஒரு இன்கம்பன்ட் பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களோடு உரையாடுகிற ஒரு தலைவராக தன்னை வந்து முன்னிலைப்படுத்திட்டு அடுத்த மட்டம். அதுக்கு தான் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே சொல்லிடுச்சு, ஒரு பீப்புள்ஸ் லீடர், ஒரு பார்ட்டி லீடர். மல்லிகார்ஜுன கார்கே வந்து be the party leader, people's லீடர்னு ஏற்கனவே முன்னாள் நிதியமைச்சர் வந்து திரு ப. சிதம்பரம் அவர்கள் அதை தெளிவுபடுத்திட்டார்.